சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையம் எதிரிலுள்ள தனியார் உள்விளையாட்டு அரங்கில் மாவீரன் தற்காப்பு கலைக்கூடத்தில் சிலம்பம் மற்றும் கராத்தே பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்களின் அடுத்த கட்ட தேர்ச்சிக்கான வண்ணப்பட்டை தேர்வு மற்றும் பயிற்சி முகாமில் நூற்றிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். மாவீரன் தற்காப்பு கலைக்கூடத்தின் சார்பாக நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமில் அச்சிலம்ப கலைக்கூடத்தில் பயிற்சி பெற்ற ஏராளமான மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தங்களின் சிலம்பம் மற்றும் கராத்தே கலைகளை செய்து காட்டி தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். மாவீரன் தற்காப்பு கலைக்கூடத்தின் தலைவர் ஐந்தாவது கருப்பு பட்டை ஆசான் சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த வண்ண பட்டை தேர்வு முகாமில் ஏகலைவன் தற்காப்பு கலைக்கூடத்தின் தலைவர் சந்திரசேகர் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர் ராஜா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வண்ண பட்டை பயிற்சி தேர்வுகளில் திறன்பட செயல்பட்டு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு வண்ணப்பட்டைகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்வின் போது மாவீரன் தற்காப்பு கலைக்கூடத்தின் செயலாளர் சுவேதா சேகர் மற்றும் கலைக்கூடத்தின் முக்கிய நிர்வாகிகள், வண்ணப்பட்டை தேர்வில் பங்கேற்ற மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து பார்த்திங்கன்னா மாவீரன் தற்காப்பு கலை மாவீரன் தற்காப்பு கலை நடத்திய சிலம்பம் மற்றும் கராத்தே பெல்ட் டெஸ்ட்டு, கராத்தே சிலம்பம் மற்றும் இந்த டெஸ்ட்டு வச்சுருக்கிறாங்க மாவீரன் தற்காப்பு கலை குழு சார்பாக. இன்றைக்கி வந்து மாவீரன் தற்காப்பு கலையின் நிறுவன தலைவர் சேகர் அவர்கள் அவர்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த கலைக்காக வந்து மிகவும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. கஷ்டப்பட்டு இந்த கலையை உருவாக்கினவங்களை விட இப்போ கஷ்டப்பட்டு நாங்கள் எங்களை மாதிரி ஆட்களை வந்து இந்த கலையை தக்க வச்சிட்ருக்கோம். அதில் வந்து ஒரு பங்கு பார்த்திங்கன்னா சேகருக்கு வந்து ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. காலையிலலாம் மூணு மணிக்கெலாம் எழுந்து எங்கள் கிரௌண்டுக்கு வரும்போதெல்லாம் நாலு மணிக்கெலாம் கிரௌண்டுக்கு வந்துடுவார். அவருடைய முயற்சியில் வந்து இப்போது நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வந்து அவர் வந்து பெல்ட் டெஸ்ட்டு கொடுத்துருக்காரு. இந்த பெல்ட் டெஸ்ட்டு ஏன் கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கணுன்ற ஒரு கேள்வி இருக்குது. அது சின்ன விளக்கம் சொல்லிடுறேன். பெல்ட் டெஸ்ட்டு என்னென்னா, இப்போ ஆரம்பத்தில் வந்து yellow, orange, blue, green, brown, பிளாக்குன்னு அப்படி போயிட்டுருப்பாங்க. ஒரு ஒரு பெல்ட் டெஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு தகுதி உண்டு. என்னென்னா, நம்ம வந்து டாக்டருக்கு படிக்கிறோம் அப்படின்னா எடுத்தோடனே டாக்டர் படிக்க முடியாது. ஒன்றாம் வகுப்புலேருந்து ரெண்டு, மூணு, அஞ்சு, பத்துன்னு போகணும். அந்த மாதிரி வந்து ஆரம்பத்தில் வரவங்களுக்கு எல்லோ கலர் கொடுக்குறோம். அவர் வந்து ஒரு மூணு பாடங்கள் தெரிஞ்சிருப்பார். ஆரஞ்சு பெல்ட்டு கொடுக்குறோம், அவர் வந்து ஆறு பாடங்கள். ஒரு ஒரு பெல்ட்டுக்கும் ஒரு ஒரு பாடங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அப்போது அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னா, பாடங்கள் மூலியமாக உள்ள அசைவுகளை எந்த அளவுக்கு அவர் நுணுக்கமாக தெரிந்து கொண்டு இருக்கிறார். அந்த மாணவன் வந்து பாடத்தில் உள்ள அசைவுகளின் நுணுக்கங்களை எந்த அளவுக்கு தெரிந்து கொண்டு இருக்கிறார், அந்த தெரிந்து கொள்வதற்கு தான் அந்த பெல்ட் டெஸ்ட்டு.
மூணு பாடங்கள் ஒரு பெல்ட் இருக்கிறதா பத்து பாடங்கள் இன்னொரு பெல்ட்டுக்கு வரும். அப்போது சீனியர் ஜூனியர் என்ற வித்தியாசம் தெரிவதற்காக அந்த பெல்ட் டெஸ்ட்டும் வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி தற்காப்பு கலையில் தான் இந்த மாதிரி பெல்ட் டெஸ்ட் வைக்க முடியுமே தவிர வேறு எந்த கலையிலுமே அது இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு வந்து தற்காப்பு கலையே என்னென்னா சண்டை கிடையாது. கோவப்படுறவன் சண்டை போடுவான், கோவப்படுறவன் அடிப்பான். ஆனால் தற்காப்பு கலையில் இருக்கிறவன் தான் நம்மளுடைய உடலை ஒழுக்கமாக, அதாவது உடல் அறிவு ஃபஸ்ட்டு. முதல்ல இந்த தற்காப்பு கலையில் பார்த்திங்கன்னா உட உடல் ஆரோக்கியம், ரெண்டாவது வந்து உடல் ஒழுக்கம், நம்ம மனசு ஒழுக்கமாக இருப்பது, மூணாவது அப்சர்வேஷன், பிறரை வந்து புரிந்து கொள்ளுதல், நாலாவது வந்து எக்ஸ்பெக்டேஷன், எதையும் எதிர்பார்த்து செய்வது, அஞ்சாவது வந்து ஜாக்கிரதை உணர்வு. இந்த வாழ்க்கை, இந்த சுற்றுச்சூழலில் நம்ம வாழ்றதே பெரிய விஷயமா இருக்குங்க. அதனால் தயவுசெய்து வந்து எல்லா மாணவர்களும் உலகத்தில் உள்ள அத்தனை பேருமே வந்து தற்காப்பு கலை கண்டிப்பாக கற்றுக்கணும். இன்றைக்கி வந்து இவர் சேகர் வந்து பெரிய ஒரு கோலை வந்து அச்சீவ் பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னுடைய பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சிலம்பம் கலையோ கராத்தே கலையோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பணத்துக்காக இப்போ வந்து வியாபாரமாக செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் அந்த மாதிரி செய்யறது கிடையாது. மாணவர்களுக்கு உடல் ஒழுக்கத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன தெளிவு அறிவு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்த அப்புறம்தான் அவர் இந்த பாடம் செய்கிறாரா அப்படின்னு பார்த்த அப்புறம் பெல்ட் டெஸ்ட்டை கொடுக்குறாங்க. அதனால் இந்த பெல்ட் டெஸ்ட் மூலியமாக மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து ஏகலைவன் தற்காப்பு கலையோட நிறுவன தலைவர் எஸ் சந்திரசேகர்.
மாவீரன் தற்காப்பு கலை சேகர் எஸ்டேட் சிலம்ப தேர்வு திறனாரி தேர்வு இன்றைக்கி மாணவர்களுக்கு நடந்தது. நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்றைக்கி கலந்து கொண்டார்கள். மாணவர்கள் அனைவரும் மா நாகம் பதினாறு என்ற பாடம், ஒவ்வொரு பாடமும் yellow, orange, green, purple, brown belt இன்றைக்கி மாணவர்கள் வாங்கினாங்க. எல்லாருமே வந்துட்டு அந்த அறிவுபூர்வமான பாடம், நாகம் பதினாறுன்ற பாடன்றது அறிவுபூர்வமான பாடம். ஒவ்வொரு பாடமும் குழந்தைங்க அந்த அசைவுகள் தெளிவாக பண்ணாங்க. அந்த அசைவுக்கு தான் நாங்கள் இந்த இந்த சிலம்பம் சான்றிதழ் தரோம். இப்போ கொம்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அர்த்தத்தோடு சுற்றுறோம். இப்போ மற்ற பார்த்தீங்கன்னா கலைன்ற எல்லா விதமான ஸ்டைல் இருக்குது. நாகம் பதினாறு இருக்குது, குறவஞ்சி இருக்குது, துலுக்கானம் இருக்குது, அலங்காரம் இருக்குது, ஐயங்கார விளையாட்டு இருக்குது, பன்னீர் மலை இருக்குது. ஆனால் அதில் நாங்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாகம் பதினாறுன்ற அசைவு எல்லா பாடத்தையும் நாங்கள் டச் பண்ணியிருக்கிறோம். ஆனால் நாகம் பதினாறோட அறிவு திறன் வேறு எதுலேயுமே இல்லைன்னு நான் சொல்ல வரேன். அதில் இருக்கிற நுணுக்கங்கள் குழந்தைங்க பண்ண பண்ண அவங்க உடலால், அறிவால், மனதால் நல்லா நல்லா தெளிவாக இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே வருங்காலத்தில் குழந்தைங்க நோய் நொடி இல்லாத இருப்பாங்க, கெட்ட பழக்கத்தை அடிக்ட் ஆக மாட்டாங்க, படிப்புலாம் சிறந்து வளர்ந்து சிறந்து விளங்குவாங்க. வரக்கூடிய காலங்கள் அவங்க வந்துட்டு தெளிவாக இருப்பாங்க. பேரண்ட்ஸ் இன்றைக்கி வந்து கெட்டு போகிறாங்க மாணவர்கள் அனைவரும். இப்போ என்ன படிக்கிறாங்க குழந்தைங்க, காலேஜ் போகிறாங்க, படித்தும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்ன என்ன சொல்கிறது, குடி சிகரெட்டு எல்லாமே அவங்களுக்கு கூட பழகுறவங்க எல்லாமே தெளிவான பதில் கொடுக்குற ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு நல்ல கருத்துக்கள் சொன்னால் தானே நல்லா இருப்பாங்க மாணவர்கள். ஆனால் இந்த நாங்கள் தற்காப்புன்ற பேரில் வெறும் அந்த குழந்தைகளுக்கு சண்டை பயிற்சி மட்டும் தரல, அறிவுபூர்வமான மெசேஜும் கொடுக்குறோம். அவங்க டெய்லியும் வராங்க. காலைல எழுந்துக்கிறதே ஒரு அற்புதம் தான். காலைல எழுந்துக்கிறது குழந்தைங்க. பெற்றோர்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் சிலம்ப கலைக்கு. இப்போ எல்லாருமே கொடுத்துட்டு வராங்க. முதலமைச்சர் வந்துட்டு இடம் ஒதுக்கிட்டு கொடுத்தாரு மூணு மூணு பர்சன்ட்டு. அதுலேருந்து நல்லா சிலம்பம் நல்லா வளர்ச்சி அதிகமாக இருக்குது. அது சொல்ல வரல. ஏன்னா மீளும் ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம வரோம். குழந்தைங்க ஆரோக்கியத்துக்கோசம் அனுப்பிச்சி விடுங்க. வேறு எந்த விளையாட்டுலையும் எங்கள் எங்கள் வாத்தியார் சொல்லுவார், எல்லா விளையாட்டுலேயும் தற்காப்பு கலை போல் ஒரு சிறந்த விளையாட்டு வேறு எதுலையுமே இல்லை. ஏன்னா இதில் முழுக்க முழுக்க உடம்பு சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, அறிவு சம்மந்தப்பட்டது, மனசு சம்மந்தப்பட்டது. இது மூணுமே இருக்கிறதுனால குழந்தைங்க வருங்காலத்தில் தெளிவாக இருப்பாங்க. இந்த தேர்வை நாங்கள் அதுக்கோசரம் தான் இன்றைக்கி நடத்தணும். குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு ஒரு ஒரு அஞ்சு மாதத்துக்கு ஒரு தேர்வு வச்சா தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அடுத்து நம்ம பெல்ட்டு வாங்குவோம், அடுத்து நம்ம பாடம் கற்றுக்கலான்ற எண்ணம் வரும். இப்போ அந்த தேர்வு நம்ம வைக்கலைன்னா குழந்தைங்க வருவாங்க, காலப்போக்கில் விட்டுருவாங்க. அப்போ ஒரு படிப்பு எப்படி இருக்குது, ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது நாலாவது அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறோம். காலேஜ் முடிக்கிறோம், திருப்பி இன்னொரு டிகிரி படிக்கிறோம். எதுக்கோசம் நம்ம படிக்கிறோம்? அடுத்த லெவல் ஸ்டெப்பு நம்ம போகிறதுக்கு வரக்கூடிய வருமானத்துக்கோசம் நம்ம படிப்போம் மேற்கொண்டு. ஆனால் இது வந்துட்டு நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நூறு வயசு வரை வாழ்ந்தாங்க முன்னோர்கள். இப்போ யார் வாழ்கிறா? நாற்பது முப்பத்தஞ்சுலேயே ஹார்ட் அட்டாக்கு, பிபி, சுகரு, எக்கச்சக்க நோய்கள் வருது. அதுலேருந்து நம்ம நோய் நொடி இல்லாத இருக்கணும்னா கண்டிப்பாக கட்டாயம் பண்ணணும்.